திண்டுக்கல் அருகே ஆட்டோ டிரைவரை கத்தியால் குத்தி பத்தாயிரம் பணம் பறித்தவர்களை பிடிக்க சென்ற போலீசாரிடமிருந்து தப்ப முயன்ற இரண்டு வாலிபர்கள் கீழே விழுந்து கால் முறிவு. போலீசார் மனிதாபிமான அடிப்படையில் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் குட்டக்குழியை சேர்ந்த மணிகண்ட பிரபு, வயது முப்பத்தி ஆறு. இவர் அங்கு ஆட்டோ ஓட்டி வந்தார். இந்நிலையில் குடும்ப சூழல் காரணமாக திண்டுக்கல்லில் வேலை கிடைக்கும் என்று வந்தவர் வேலை கிடைக்காமல் பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருந்தவரிடம் திண்டுக்கல் பொன்னகரம் பகுதியை சேர்ந்த இளையராஜா மகன் தங்கப்பாண்டி, வயது இருபத்தி ஒன்று மற்றும் முருகன் மகன் நித்யானந்தம், வயது இருபத்தி ஒன்று ஆகிய இருவரும் சிறுமலையில் வேலை இருப்பதாக ஆசை வார்த்தை கூறி அழைத்து சென்று பொன்னகரம் பகுதியில் மணிகண்ட பிரபுவை கடுமையாக தாக்கி கத்தியால் குத்தி கொலை மிரட்டல் விடுத்து உயிர் பயத்தை ஏற்படுத்தி அவரிடமிருந்த ரூபாய் பத்தாயிரம் பணத்தை பறித்து சென்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன், சார்பு ஆய்வாளர் பாலசுப்ரமணியன் மற்றும் காவலர்கள் மணிகண்ட பிரபுவை மீட்டு சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து அப்பகுதியில் விசாரணை மேற்கொண்டு பொன்னகரம் அருகே உள்ள புதர் பகுதியில் பதுங்கியிருந்த தங்கப்பாண்டி மற்றும் நித்யானந்தம் ஆகிய இரண்டு பேரை பிடிக்க சென்றனர். போலீசாரை கண்டதும் அவர்கள் இருவரும் தப்பி ஓட முயற்சி செய்த போது கீழே விழுந்து இருவருக்கும் கால் எலும்பு முறிவு ஏற்பட்டது. தாலுகா காவல் நிலைய போலீசார் இருவரும் குற்றவாளிகள் என்று பாராமல் மனிதாபிமான அடிப்படையில் இரண்டு பேரையும் மீட்டு சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த சம்பவம் குறித்து தாலுகா போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.